திமுகவின் ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமாரின் தந்தையிடம் போனில் அழைப்பு விடுத்து நாளைக்கு அறிவாலயம் வாங்க, போட்டோ எடுத்துக்கலாம் என முதல்வர் ஸ்டாலின் பேச சிவகுமார் கண்ணீருடன் நெகிழ்ந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
நான் ஸ்டாலின் பேசுகிறேன். சிவகுமார் வந்திருக்காரு, இங்கே பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு?
சென்னை அறிவாலயத்தில் நடக்கும் உடன்பிறப்பேவா எனும் நிகழ்வில் திமுக நிர்வாகிகளை தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தினமும் சந்தித்து வருகிறார். அந்த வகையில் இன்று ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமாரை சந்தித்து ஒன் டு ஒன் ஆலோசனை நடத்தும் போது சிவகுமார், என் தந்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் இருந்து திமுகவில் உறுப்பினராக இருக்கிறார். இப்பொழுதும் டீ கடையில் அமர்ந்து அரசியலை தான் பேசுவதாகவும் அவர் உங்களுடன் புகைப்படம் எடுக்க விரும்புகிறார் எனவும் முதல்வர் ஸ்டாலினிடம் கூற, அப்பாக்கு போன் பண்ணுங்க, நானே பேசி வர சொல்றேன் என சிவகுமாரின் தந்தையிடம் போனில் தொடர்பு கொண்டு நாளைக்கு அறிவாலயம் வாங்க, போட்டோ எடுத்துக்கலாம் என பேச தன் தந்தையுடன் முதல்வர் ஸ்டாலின் பேசுவதை கண்டு இது போதும் என ஒன்றிய செயலாளர் சிவகுமார் கண்கலங்கிய வீடியோ தற்போது இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது.
ஹலோ, நான் ஸ்டாலின் பேசுகிறேன். உங்கள் மகன் செயலாளர் இருக்கார், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவகுமார் வந்திருக்காரு, இங்கே பேசிகிட்டு இருக்கோம்.
இது போதும் எனக்கு.
நீங்கள் ஃபோட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட. நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு? நாளைக்கு சென்னைக்கு வர முடியுமா?
இல்லை
கொஞ்சம் இருங்க, உங்கள் மகன் பேசுகிறாரு. மகன்கிட்ட கொடுக்குறேன், மகன்கிட்ட சிவகுமார்கிட்ட கொடுக்குறேன், பேசுங்க அவர்கிட்ட. ஏன் அழுகுறீங்க?
இது போதும். அப்பா அப்பா தலைவர் பேசினார்லப்பா, தலைவர் பேசினார்ல, நாளைக்கு போட்டோ பிடிக்க வர சொல்லியிருக்காருப்பா.
ஐயோ,
நாளைக்கு நீ நைட்டுக்குள்ளே கிளம்பிருப்பா நீ. ஆ இருப்பா, இது போதும்.
சரி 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 சரி. ஹலோ, அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க. நாளைக்கு உங்கள் மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயம் தானா? சரி சரி சரியா, வணக்கம் வணக்கம்.